Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடர்கதையின் பனிரெண்டாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். அற்புதமான அதிகாலையாக அமைந்திருந்தது மகிழனுக்கும் வதனிக்கும். இருவருமே எழுந்து கொள்ள விரும்பவில்லை. வதனிமா, என்ன முழிச்சிட்ட என்றான் சிம்போனி இசை போன்ற குரலில். தூக்கம் வரல, ஆனா எழுந்துக்கவும் தோணலையே என்றாள் அவன் நெஞ்சில் தன் முகத்தாடையை பதிந்து நிமிர்ந்து பார்த்தபடி. முன்பெல்லாம் வார்த்தைகளுக்கு இடைவெளி விட்டு தயங்கி தயங்கி பேசுவாள். இந்த இரண்டு நாட்களில் வார்த்தைகளில் வர்ணஜாலம் காட்டிக் கொண்டிருந்தாள். சகஜமாய் பேசுவதும் அவனை பேசவே விடாமல் சலசலப்புவதுமான அவனை திக்குமுக்காட செய்திருந்தாள். எழுந்துக்க தோணலையா என்றவன் இடைவருட புரிந்து போனது அவளுக்கு அடுத்து என்ன நடக்கும் என்று. இல்ல, நான் எழுந்துட்டேன். துள்ளி குதித்து எழுந்தவளை பார்த்து அடக்க மாட்டாமல் சிரித்தான். இரு உதடும் ஒட்டிக்கொண்டு மூக்கு விடைத்து சிரிக்கிறீங்க போங்க என்று உதட்டை சுளித்து காட்டி ஓடினாள் குளியலறை நோக்கி. ஸ்கூல் கோயிங்கில். ச, இல்லை இல்ல, அவ சின்ன பிள்ளை இல்லை என்று தன்னை தானே திருத்திக் கொண்டான். கதவை திறந்து குறைக்கண் போட்டு அவனை பார்த்தாள். என்ன உள்ளவரவா என சைகை காட்ட, துண்டும் பாவாடையும் எடுத்துட்டு போக மறந்து போயிட்ட என்றாள் உதடு பிதுக்கி பாவமாக. வந்து எடுத்துக்கோ என்று இலகுவாக அவன் சொல்லிட, ட்ரெஸ் எல்லாம் நினைச்சு போட்டுட்ட, மேலையும் தண்ணி ஊத்திட்ட, அப்புறம்தான் ஞாபகம் வந்துச்சு ட்ரெஸ் எடுத்துட்டு வரலன்னு என்றாள் பரிதாபமாக. வாவ், அப்ப பர்த்டே பேபியா என்று அவன் வம்பிழுக்க, உன் மூஞ்சி எப்படி பேசுறார் பாரேன் என் மனதினுள் திட்டிக் கொண்டாள் அவனை. ஹ ஹ ஹ, மைண்ட் வாய்ஸ்ல திட்டுறையா பொண்ணே என்று சிரித்தபடி கேட்க, ப்ளீஸ் எடுத்து தாங்களேன் என்று கண்கள் சுருக்கி கெஞ்சினாள். அழகி, என் பேரழகி, அழகான சிரிப்பழகி பாடலை முணுமுணுத்து கொண்டே அவளிடம் துண்டை கொடுத்தான். பாவாடை உள்ளே போய் குளி பொண்ணே, எடுத்து தரேன் என்றதும் he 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 என்று சிரித்துவிட்டு கதவை சாத்த, பழைய வாளு திரும்பி வருது என்று முனகிக் கொண்டான். அவன் ஒத்த ஆள், அவனை கொல்ல முடியல என மகிழனை கொல்ல அனுப்பியிருந்த நபரை அறைந்திருந்தார் மரகத நாயகி. இல்லம்மா, டக்குன்னு யூட்டர்ன் எடுத்து ஆள் எஸ்கேப் ஆகிட்டான், அடுத்த முறை கண்டிப்பா முடிச்சிடுறோம்மா என்றான் அவன் பவ்யமாக. ஆழ்ந்த பெருமூச்செறிந்தவர், அவன் உயிரோடு இருக்கக்கூடாது, என் அண்ணன் பேரை கெடுக்க வந்த ராஸ்கல், இவனாலதான் அவர் எங்கேயோ போயிட்டாரு. அந்த அரண்மனையில் ராஜாவா இருந்த மனுஷன் இப்போ எங்க இருக்கிறார்னே தெரியல. அவன் சாகணும், என் அண்ணனிடத்தில் அவன் இருக்கவே கூடாது என மனதில் வன்மமாக நினைத்து கொண்டார்.
சரிம்மா, இந்த முறை கண்டிப்பா போட்டுடுறோம் என்றவன் வெளியேற மரகத நாயகி அமைதியாக நாற்காலியில் அமர்ந்தார். ஏமா, அவன் தான் சொத்தை எழுதி தந்துட்டானே, இப்ப வச்சும் அவனை விட்டுடுங்க. புதுசா கல்யாணம் ஆகியிருக்கு, குழந்தை குட்டின்னு சந்தோஷமா இருக்கட்டுமே என்றார் மரகத நாயகியின் கணவர் சுசீந்திரன். உனக்கு விளையாட்டா இருக்கா? ஆ, என் வீட்டோட பாரம்பரியம் என்ன, கலாச்சாரம் என்ன? எங்கேயோ பிறந்த அனாதை பையன் ஏன் அண்ணன் வீட்டு அரண்மனையில் ஆட்சி செய்வானா? அடுத்த பெரியய்யான்னு பேர் எடுப்பானா? நான் விடமாட்டேன். சொத்தை எழுதி தந்தா அங்கிருந்து போக வேண்டியது தானே, ஏன் அங்கேயே இருக்கா? உனக்கு தெரியாதியா அவன் திட்டம். சொத்தெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அதை விட பெரிய விஷயம் பதவி. அந்த அரண்மனையோட ராஜாங்கிற பதவி. அதை வச்சு அவன் அதை போல நூறு மடங்கு சம்பாதிப்பான், தெரியும் தானே? ஒரு தடவை ராஜாவா அங்கீகாரம் கிடைச்சிட்டா அவனை அசைக்க கூட முடியாது என சொல்ல சுசீந்திரன் அமைதியாக நின்றார். என்னையா ஏதாவது சொல்லு என்றதும், நான் ஒன்னு சொல்லுவேன், தப்பா எடுத்துக்க மாட்டியே என பீடிகை போட்டார். அது நீ சொல்றத பொறுத்து இருக்கு என்று விடைப்பாக சொல்ல, அது அது வந்து மகேந்திரனை மட்டும் எப்படி நீ ஏத்துக்கிற? அவனும் வேற வீட்டு வாரிசு தானே என்று கேட்க, அவன் சுமித்ரா தேவி ரத்தம், அந்த முறையில் ஏத்துக்கிட்ட, விஸ்வநாதன்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது என்று உரைக்க சுசீந்திரன் சரிதான் என்று முடித்து விட்டார். இன்னைக்கு என் பொண்ணும் பையனும் வராங்களே, யார் கூப்பிட போயிருக்கா என முறைப்பாக கேட்க, வேலு நம்ம டிரைவர் போயிருக்கம்மா என்றார் அவர். உம் என்றவர் அன்றைய தினசரிகளில் மூழ்கிவிட்டார். மகிழன் மாடியில் ஒரு அறையில் தனித்தமர்ந்திருந்தான். வயலுக்கு செல்வதாக பிரகல்யாவிடம் கூறிவிட்டு வீட்டினுள் அந்த அறையில்தான் இருந்தான். எதிரில் மரகத நாயகியிடம் அடி வாங்கிய அடியால் ரத்தம் சொட்ட சொட்ட முட்டி போட்டிருந்தான். தலை கீழே பார்த்து கொண்டிருந்தது. யாரை கொல்ல பிளான் போடுற? ஏண்டா நான் அவ்வளோ ஈஸியா உனக்கு? ஆ, மகிழ்வேல் ராஜாடா, அத்தனை ஈஸியா என்ன கொல்ல விட்டுடுவேனா? நான் ஒரு தடவையே மிஸ் ஆனனே, அப்பவே சுதாரிச்சு நீ விலகி இருக்கணுமா இல்லையா என்று கர்ஜனை குரலில் கேட்க, மன்னிச்சிடுங்கண்ண. ஆ ஆ என்னது கேட்கல என்று காதை அவன் அருகில் கொண்டு செல்ல, மன்னிச்சிடுங்க சின்னையா, இனிமே நீங்க இருக்க தசை பக்கம் கூட நான் வரமாட்டேன், என்னை விட்டுடுங்க, நான் புள்ள குட்டிக்கார என இறைஞ்சினான். அத நீ என்ன கொல்ல ஒத்துக்கிட்டையே, அப்பவே சிந்திச்சிருக்கணும், இப்போ டூ லேட் என்றவன், நீ என்ன பண்ற என்று தாடையை நிடறியவன், பேசாம செத்துடு என்றான் இலகுவாக. ராஜா, என் பிள்ளைங்க அனாதை ஆயிடும், இந்த ஒரு தடவை விட்டுடுங்க ராஜா என்று அப்படியே காலில் விழுந்து விட்டான். இனி ஒரு தடவை என் கண்ணில் நீ படக்கூடாது, பட்ட நீ செத்த என்று மிரட்டியவன் பேக்டோர் வழியே எழுந்து போடா என்றான். அவன் விட்டால் போதுமென்று எழ கைகள் பின்னால் கட்டியிருந்ததால் அப்படியே கீழே விழுந்திருந்தான்.
நாகலட்சுமி என்ற மகிழனின் குரலில் தம்பி என்று வந்தார் வேகமாக. இந்த நாய் கையை அவிழ்த்து விடுங்க அப்புறம் என்று மீண்டுமாய் தாடையை நிரடியவன் நாகலட்சுமியை பார்க்க, நான் இவனை பார்த்துக்கிறேன் தம்பி, நீங்க போங்க என்றார். ம் என்றவன், வதனி என்ன செய்றா என கேட்டதும், பாப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நாட்டுக்கோழி தொக்கு பண்ணுது தம்பி என்றார். ம் என்றவன் மென்மையான முகத்துடன் அவளது செய்கைகளை சிசிடிவியில் பார்த்து கொண்டிருந்தான். என்ன தம்பி, வெளியில் தானே இருக்காங்க, போய் பக்கத்தில் இருங்களேன் என நாகலட்சுமி சொல்ல, அழகு இல்ல நாகலட்சுமி என்றான் ரசனையாக. அடி வாங்கியவனோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை பொளந்து கட்டின ஆளா இது என ஆச்சரியத்துடன் பார்த்தான். ரொம்ப தம்பி, முகத்தை விட அழகு பாப்பாவோட மனசு தம்பி என்றார் உளமாற. மகிழனுக்கும் மகிழ்ச்சியாக இருக்க தெரியும்னு கட்டினவளாச்சே என்று சிலாகித்து கொண்டான். நாகலட்சுமி என்று மீண்டும் அழைத்திட, சொல்லுங்க தம்பி என்றார் உடனேயே. மரகத நாயகி என்று சொல்லும் போதே நான் பாத்துக்கிறேன் தம்பி, இனி உங்க வழிக்கு வரமாட்டாங்க என்றார் அழுத்தமாக. அவங்களுக்கு ஒரு பையனும் பொண்ணும் இல்லையா என்று தெரியாதது போலவே கேட்டதும், ஆமா தம்பி என்று பதிலுரைக்க, அவங்க இந்தியா வரதா கேள்விப்பட்ட, இன்றைக்கு தான் தம்பி வராங்க. ஓ ஓ ஓ என்றவன், இதை பத்தி நைட் பேசுவோம் என்றான் சூசகமாக. தருணி மெல்ல எழுந்தமர்ந்தாள். உடலெல்லாம் அடித்து போட்டாற் போல வலித்தது அவளுக்கு. கண்களை திறக்கவே முடியவில்லை. அவளால் அத்தனை எரிச்சலாக இருந்தது. முதல் நாள் அழுதது வேறு தலையை பாரமாக்கி இருந்தது. ஏன் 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 என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டாள். தரு, எழுந்துட்டியா? என்ன பண்ணுது? ஃப்ரெஷ் ஆகுறியா என்று அவளை தூக்கி நிற்க வைத்தான். நிற்கவே முடியல மகேன், தலைவலி பயங்கரமா இருக்கு என்றவள் நெற்றியில் கை வைத்து கொண்டாள். ஓகே ஓகே ரிலாக்ஸ், பல் மட்டும் விளக்கிட்டு வந்துடு, நான் டிஃபன் எடுத்துட்டு வரேன் சரியா என்று குளியலறையில் அவளை விட, ப்ளீஸ் பிரகாவை வர சொல்றீங்களா? அவ எனக்கு தலையை பிடிச்சு விடுவா, உடனே சரியாகிடும் என்றாள் பாவமாக. அது என்று யோசித்தவன் அவளின் முகத்தை பார்த்து சரி என கூறிவிட்டு சென்றான். மகிழனும் பிரகாவும் சமையலறையில் இருந்தனர். மகிழனின் சிரிப்பு சத்தமும் பிரகாவின் குரலும் ஒரு சேர வெளியே கேட்டது. இன்னொரு தடவை இப்படி சாப்பிட்டீங்க பாருங்க என்று மிரட்டி கொண்டிருந்தாள். ஓ ஓ என்ன நீ மிரட்டுவியா? அந்த பெத்த ரவுடியா நீ பொண்ணே என்று அவளை வம்பிழுத்து கொண்டே மீண்டும் அவளுக்கு ஊட்டிவிட்டு அதனை திரும்ப அவனை பெற்றுக்கொண்டான் இதழ் வழியே. போங்க நீங்க என்று சினுங்கியவளை நெற்றியில் முட்டி, இப்பதான் கோழி ருசியே தெரியுது பொண்ணே என்றான் கண்ணடித்து. மகேந்திரன் சத்தமின்றி கீழே இறங்கி வந்து விட்டான். பிரகா எங்க மகேன்? தலை ரொம்ப வலிக்குது என்று எரிச்சலுடன் கேட்க, நான் மசாஜ் பண்ணி விடுறேன் தரு, நீ வா என்றான். அவள் கேட்டதற்கு பதில் சொல்லாமல். அவ எங்கேன்னு கேட்டேன் என்றாள் வலித்தாளாது. அவங்க அவங்க என இழுத்தவன், மகிழ் அண்ணா கூட இருக்காங்க, நீ வா தரு, நான் பண்ற என வலுக்கட்டாயமாக அமர வைத்தான். நீங்க கூப்பிட்டீங்களா இல்லையா என தருணி அதிலேயே நிற்க, அவனோ கோபத்துடன் அப்புறமா வருவாங்க என சொல்லிவிட தருணிக்கோ எரிச்சலாக வந்தது. அவ்வளவு தூரம் ஆகி போச்சா, எல்லாம் திமிரு என்று முனகிக் கொண்டாள். சிறிது நேரத்தில் சுமித்ரா அழைக்கவே வெளியே வந்தாள் தருணி. கூடத்தில் அமரவுமே மேலே மாடியில் மகிழனும் பிரகாவும் சிரித்தபடி செல்வது தெரிந்தது. இவனை கட்டிட்டு தானடி என்ன மதிக்க மாட்டேங்கிற, உன்னை எப்படி பழையபடி ஆக்குறதுன்னு எனக்கு தெரியும்டி என்று கருவிக்கொண்டாள் மனதில். அதே சமயத்தில் மரகத நாயகி தன் மகனும் மகளும் இன்னும் வராதது கண்டு திகைத்து போய் தவித்திருந்தார். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.